உலகில் தமிழர்கள் இல்லாத நாடுகளே இருக்க முடியாது. அதுவும் குறிப்பாக சிங்கப்பூர், மலேசியா, சவுதி அரேபியா, இவ்வளவு ஏன் அமெரிக்காவில் கூட தமிழர்கள் அதிகம் வாழ்கின்றனர் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் தமிழ்நாட்டிற்கு பரிச்சயமில்லாத இடம், தமிழ்நாட்டில் பலர் கேள்விப்படாத இடம், ஆனால் தமிழர்கள் அதிக அளவில் வாழும் உலக பகுதி ஒன்று உள்ளது என்று உங்களுக்கு தெரியுமா? சுமார் எட்டரை லட்சம் மக்கள் வாழும் ரீயூனியன் என்ற தீவுதான் அது. ஆப்பிரிக்க கண்டத்திற்கு கிழக்கே இந்திய பெருங்கடலில் மடகாஸ்கருக்கு அருகில் உள்ள ஒரு மிகச்சிறிய தீவுதான் இந்த ரீயூனியன் தீவு. சுமார் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் நீளமும் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் அகலமும் உள்ள இந்த தீவின் மொத்த பரப்பளவு இரண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர்கள் மட்டுமே. இந்த தீவின் மக்கள் தொகை சுமார் எட்டரை லட்சம். அதில் தமிழர்களின் எண்ணிக்கை மட்டும் ஏறத்தாழ மூன்றில் ஒரு பங்கு, சுமார் இரண்டரை லட்சம் பேர் உள்ளனர். உலகில் தமிழர்கள் மகிழ்ச்சியாகவும் ஒற்றுமையாகவும் வாழும் இடங்களில் ஒன்றுதான் இந்த ரீயூனியன் தீவு. தமிழகத்தில் இருந்து வெளியே சென்ற தமிழர்களில் மிகவும் மதிப்புடனும் மகிழ்ச்சியாகவும் சாதிய பாகுபாடு இல்லாமல் சம உரிமை பெற்று வாழ்கின்றவர்களில் இவர்களே முதன்மையானவர்கள். பிரான்ஸ் நாட்டிலிருந்து மிக தொலைவில் இருந்தாலும் கூட இது பிரான்ஸ் நாட்டின் நிர்வாகத்திற்குட்பட்ட ஒரு பிரெஞ்சு பகுதிதான். ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பாண்டிச்சேரி பிரெஞ்சு பிரதேசமாக இருந்தபோது சுமார் இருபத்தி ஐந்து வருடங்கள் தொடர்ச்சியாக பாண்டிச்சேரி, காரைக்கால், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளைச் சேர்ந்த தமிழர்கள் அப்போதைய நாட்களில் ஒரு பிரெஞ்சு காலனியாக இருந்த ரீயூனியன் தீவில் கரும்பு தோட்டங்களில் வேலை செய்வதற்காக ஒப்பந்த அடிப்படையில் அழைத்து செல்லப்பட்டார்கள். இரண்டுமே பிரெஞ்சு பிரதேசங்களாக இருந்ததால் விசா, பாஸ்போர்ட் போன்ற பிரச்சனைகள் இல்லை. சிலர் இலங்கையில் உள்ள யாழ்ப்பாணத்திலிருந்தும் குடியேறினார்கள். இப்போது உள்ளவர்களில் பலர் அவர்களின் சந்ததியினரே. ஆரம்பத்தில் ஒப்பந்த கூலியாக அழைத்து செல்லப்பட்டாலும் பிற்காலத்தில் பிரெஞ்சு அரசு இவர்கள் அத்தனை பேருக்கும் பிரெஞ்சு குடியுரிமை அளித்து கௌரவமிக்க பிரெஞ்சு குடிமக்களாக ஏற்றுக்கொண்டது. இவர்கள் அனைவரும் இன்று சம உரிமை பெற்று மகிழ்ச்சியான பிரெஞ்சு குடிமக்களாக வாழ்கின்றனர். மேலும் தங்களை பிரெஞ்சு தமிழர்கள் என்று பெருமையுடன் கூறிக்கொள்கிறார்கள். ஆப்பிரிக்கா பிரெஞ்சு கலாச்சாரங்களுடன் ஒன்று கலந்து விட்டாலும் இன்னமும் இவர்கள் தங்களுக்கேற்ற முறைகளில் தமிழ் பண்பாட்டு வழிகளையும் விடாமல் தொடர்கிறார்கள். தைப்பூசம், பொங்கல் போன்ற அனைத்து தமிழர் பண்டிகையையும் இப்போதும் விடாமல் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை நூறு முறைகளுக்கு மேல் நெருப்பு குழம்பை கக்கியுள்ள இரண்டு எரிமலைகள் இந்த தீவின் சிறப்பம்சம். இந்த எரிமலைகளின் சரிவுகளில் அடர்ந்த அழகான காடுகள் உள்ளன. ரீயூனியன் தீவின் மற்றொரு குறிப்பிடத்தக்க விஷயம் அதன் மலைவளம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் தேதிக்கு இடைப்பட்ட இருபத்தி நான்கு மணி நேரங்களில் இங்கு ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது சென்டிமீட்டர் மழை பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த அளவு இதுவரை முறியடிக்கப்படாத ஒரு உலக ரெக்கார்ட். இப்படி அற்புதமான இயற்கை வளம் நிரம்பிய இத்தீவில் வாழ்ந்து வரும் அவர்களுக்கு தங்களின் தாய் தமிழகத்திடமிருந்து ஒரே ஒரு வேண்டுகோள்தான். அவர்களுக்கு தமிழும் இசையும் நடனமும் இலக்கியமும் கற்றுத்தர தாய் தமிழகம் உதவ வேண்டும் என்பதுதான் அது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kollywood Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.